ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக இது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோ ஹீரோயினும் எப்படியோ அந்த ஹோட்டல்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயினோட பாஸ் தான் அவங்கள விட சொல்லியிருப்பான். ஏன்னா அவனுக்கு தேவையில்லாமே நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் கிடையாது, அந்த ஹீரோயினோட பார்ட்னர் ஜின்னு தான். ஏன்னா அவன்கிட்ட தான் ஒரு ஆசை ஆசையாக வளர்த்திக்கிட்டு இருக்க அந்த பேர்டு இருக்குது. ஆக்சுவலாக அது ஒரு கிளி. அந்த கிளியை பிடிக்கணும்னா நம்ம ஹீரோயினை வெளியில் விட்டால் மட்டும்தான் அந்த பார்ட்னர் நம்ம ஹீரோயினை பார்க்க வர்றதுக்கு எதுவும் ட்ரை பண்ணுவான். அப்போ கப்புன்னு பிடிச்சிடலான்றது அந்த ஆளோட பிளான். ஸோ எப்படியோ இதனால இந்த டைம் நம்ம ஹீரோ ஹீரோயினும் தப்பிச்சாங்க. ஆனால் இப்போ அடுத்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அடுத்த நாள் ஃபுல்லாக தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் தான் ஸ்ட்ரீட் லைஃப்பில் பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி, நான் தான் பேர்கில்ஸ், நான் பிரிட்டிஷ் ராணுவத்தில் பணிபுரிந்திருக்கிறேன், பேசிக்கலி என்னோட லைஃபே ஸ்ட்ரீட்டில் தான், ஏன் எனக்கு இதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நம்ம இங்கே வாழணும்னா நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் இங்கே இருக்குது, எல்லாத்தையும் நான் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டேன்னு சொல்ல முடியாது, படத்தை பார்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விஷயம், எக்காரணத்தை கொண்டும் நம்ம யாரு கண்ணையும் தென்பற்றக்கூடாது. ஜேம்ஸ் பாண்ட் ரேஞ்சுக்கு நியூஸ் பேப்பர்ல எல்லாம் ஓட்டையை போட்டு கண்ணை வச்சு போயிட்டு இருக்காங்க, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது விஷயம், எல்லா படத்துலையும் நான் பார்த்துருக்கேன், தப்பிச்சு ஓடும்போது ஓடுறவங்க கையில பணமே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நம்ம பணத்தை சேமிக்கணும், அதுதான் நம்மளோட ரெண்டாவது குறிக்கோள். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரோட்டோரத்தில் பழைய பண்ணு மீந்து போனதெல்லாம் இருக்கு, அதை வாங்கிட்டு வந்து ஹீரோகிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ஹீரோ கடுப்பாகிறாரு, காசு இருக்கும்போது நான் ஏண்டி இதெல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. மூணாவது விஷயம், இங்க பாரு, இங்க சுத்தி முத்தி இருக்கவங்க யாருக்கிட்டையும் நீ பேசவே கூடாது, அவங்க என்ன கேட்டாலும் நீ திரும்பி பதில் சொல்லவே கூடாது, நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும், புரியுதா? இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாலே நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஏதோ அவங்க தங்கத்துக்கு ஒரு ஷெல்டரை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் தான் பணத்தை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஹோட்டல்லே நம்ம நிறையா செலவு பண்ணிட்டோம், நம்மள்ட்ட கொஞ்சம் காசு தான் இருக்கு, இதை வச்சுட்டு எப்படி நம்மளால வெளியில சர்வே பண்ண முடியும் அப்படின்னு இவங்க புலம்பிட்டு இருக்கா. ஆனால் இங்கே பக்கத்துல ஹீரோக்கு அதை பத்திலாம் கவலை இல்லை. இவ கூட சுத்தி சுத்தி எல்லாத்தையும் பறி கொடுத்தேன், கடைசியில என் தூக்கமும் போயிடுச்சு, இதுக்கு மேலேயும் என்னால் முடியாது, கைப்புள்ள தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே சாஞ்சிட்டாரு ஹீரோயின் மேலே பட்டுன்னு. ஹீரோயின் டேய் லூசு பையில ஒழுங்கா கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தொட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அவரோட உடம்பு லைட்டாக கொதிக்குது. அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது ஹீரோக்கு ஃபீவர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொதுவாக ஹோம் சிக் ஆயிடுவாங்கல்ல சில பேர், ஹீரோ பெருசாக வீட்டை விட்டு வெளியில கிளம்பியிருக்க மாட்டாரு, இப்படி திடீர்னு வெளியில வந்ததும் இப்படி ஆயிட்டாரு. இவங்களுக்கு ஒரு மாதிரி மனசு கேட்கல. அதனால மெடிக்கல் ஷாப் போயிட்டு ஹீரோக்காக டேப்லெட்டு, இந்த நெத்தியில ஒட்டுவாங்களா பேட்ச், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஹீரோக்கு ஒட்டி விடுறாங்க. இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, நீயாமா இது, உன் காலில் அடிபட்டிருக்கு, ஆனா அதை கூட நீ பெருசு பண்ணாம எனக்காக மெடிக்கல் ஷாப் போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கியா அப்படின்னும் போது, டே லூசு பையலே, அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லா படத்துலையும் பார்த்த வரைக்கும் ஹீரோவும் ஹீரோயினும் தப்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹீரோயினால ஓடவே முடியாது. ஸோ ஹீரோயினாலேயே கடைசியில் ரெண்டு பேரும் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஹீரோயினுக்கு பதிலாக நீ இருக்க, உனக்கு எதுவும் ஆகி நான் மாட்டிக்கிறதுக்கு விரும்பல, அதனால தான் ஒழுங்காக கிளம்புற வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ படுக்கிறதுக்கே டைம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ஹீரோக்கு ஹீரோயின் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது, கல்லுக்குள் ஈரமா அப்படின்ட்டு. ஆனால் இதே டைம்ல இந்த ஹீரோயினோட பாஸ் இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்துட்டான். ஆக்சுவலாக ஹீரோவும் ஹீரோயினும் அவங்க இருந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு ஓடுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரு கிளப்புக்கு போயிருந்திருப்பாங்கல்ல, அங்கே ஒருத்தன் நம்ம ஹீரோயினை பார்த்துருப்பான் போல இருக்கு. அவன் தான் நம்ம ஹீரோயினை ஹீரோ கூட இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோட அப்பார்ட்மெண்ட் கிட்ட அந்த ஜின்ன பார்ட்னரை கொண்டாந்து விட்டுருப்பான் போல இருக்கு. ஸோ அவனை பிடிச்சி விசாரிச்சு இந்த பாஸ் இப்போ ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டாரு. இப்போ உள்ள வந்து பார்க்கும்போது எல்லாமே காலியாக அலங்கோலமா இருக்கு. இந்த ஆளுக்கு ஓசிடி இருக்கு போல இருக்கு. அதனால எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு களைஞ்சு போனதெல்லாம் சரியா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு. இப்போ வந்ததுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு இந்த பாஸ் ஒரு மாதிரி டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ வேற யாரோ ஒருத்தவங்க அந்த பாஸுக்கு பின்னாடி கத்தி எடுத்துட்டு வராங்க. ஆக்சுவலாக அது வேற யாருமே கிடையாது, இந்த ஜின்னு தான் அங்கே ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. இப்போ வந்த வேகத்துக்கு அந்த பாஸை ஒரே சொருவா சொருவிடலான்னு பார்த்தா அந்த ஆளு படு உஷாரு. அப்படியே அவனை தூக்கி சவட்டி அடிச்சிடறாரு. அவன் பொருள் எடுத்து அவனே போட்டாரு. இப்போ அவனை பிடிச்சி இழுத்துட்டு வந்து எனக்கு என்ன வேணும்னு உனக்கே தெரியும், ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா உன்னை நான் கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டினதும் அவனும் சொல்லிட்டான். உங்க பெட்டு தானே, அந்த கிளி தானே, அது ஹீரோயின் கிட்ட தான் இருக்கு, கடைசியா அவங்க தான் என் பைக் எடுத்துட்டு போயிட்டாங்க, அதுல தான் உங்க கிளி இருந்தது அப்படின்னு மொத்த உண்மையும் போட்டு உடச்சிட்டான். அவ்வளவுதான், ஹீரோயினை கோத்து விட்டுட்டான். அந்த பாஸ் செம காண்டில் கிளம்பிட்டான். ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் நான் இப்படியே இருந்தேன்னா நான் ஈஸியா எல்லாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவானுங்க, அப்புறம் நம்மளுக்கு தான் பெரிய டேஞ்சரு, அதனால கெட்டப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹேர் கட்லாம் பண்ணிட்டு ட்ரெஸ்லாம் மாத்திட்டு வந்து நிக்கிறாங்க ஹீரோ முன்னாடி. எப்படி இருக்கு, நல்லா மாசா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ தமாசா இருக்கு அப்படின்றாரு. சரி இரு, நானும் போயிட்டு கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போலான்னு பார்க்கும்போது ஹீரோயின் எங்க போற, உன்னெல்லாம் அவனுங்களுக்கு யாருன்னு கூட தெரியாது, நீ எதுக்குடா கெட்டப் சேஞ்ச் பண்ணணும், லூசு பையில ஒழுங்கா வாடா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அப்பதான் ஹீரோ கேட்கிறாரு, இன்னும் எத்தனை நாள் தான் நம்ம இப்படி தப்பிச்சு ஓடிட்டு இருக்கதாவே உத்தேசம், உனக்குன்னு சொந்தக்காரங்களாம் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே அப்புறம் என்ன அவங்க வீட்டில் போய் தங்கிக்கோயேன் அப்படின்றாரு ஹீரோ. இல்லை என்னால் ஆனால் இப்போ போக முடியாது, நான் என் பாட்டிக்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது, அவங்க எதுவும் தப்பாக நினைப்பாங்க, நான் இப்போ திடீர்னு போய் நின்னா அப்படின்னு சொல்ல சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஆக்சுவலாக அவங்க ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனில் தான் இருக்காங்க. அந்த ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு ஹீரோயினோட பாஸோட ஆளுங்கெல்லாம் வந்துட்டானுங்க ஹீரோயினை தேடிட்டு. அந்த ஆளு ஹீரோயினை பிடிக்காம விட மாட்டான் போல இருக்கு. அவன் எல்லா இடத்துலயும் அமிச்சு ஹீரோயினை தேட வச்சிருக்கான் போல. ஆனா இங்க இவங்களோ அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம சப்வேல நின்றுட்டு மூச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் எனக்கு என்னமோ நம்ம சேஃபா இருக்க மாதிரி ஃபீல் ஆகல அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீயே சேஃபான ஒரு இடத்த சொல்லு, என்ன பண்ணலாம், நம்ம அடுத்த பிளானுக்கு என்கிட்ட இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கையில கொஞ்சம் சில்லறையை பொறுக்கி காட்டுறாரு. உங்ககிட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் வெறுக்க எடுத்து நீட்டுறாங்க. ஏய் என்னடி பண்ற, நம்ம வச்சிருந்த காசெல்லாம் எங்க அதுக்குள்ள செலவு பண்ணிட்டியான்னு போது, அது எமர்ஜென்சி ஃபண்டு, அதெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்றதுக்கு எடுக்கக்கூடாது அப்படின்னும் போது அப்போ இது எமர்ஜென்சி இல்லையாடி லூசு அப்படின்னு ஹீரோ மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இப்போ அவங்க பாக்குறாங்க, அப்போ இப்போ நமக்கு பணம் தான் பிரச்சனையா இருக்குல்ல, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு ஸ்கூட்டரில் ஓட்டிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூட்டரை வித்து நான் பணம் கொண்டாரேன், நீ அது வரைக்கும் எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு அப்படின்ட்டு ஹீரோ கிட்ட அந்த பாஸோட கிளி இருக்குல்ல அந்த கூண்டை மட்டும் கொடுத்துட்டு இவங்க போயிட்டாங்க எடுத்துட்டு. எப்படியோ அந்த ஸ்கூட்டரை வித்து காசாக்கிட்டாங்க. இப்போ எடுத்துட்டு திரும்பி வரலான்னு பார்க்கும்போது அங்கே இந்த பாஸோட ஆளுங்க நிப்பானுங்களாம். அவனுங்களை பார்த்ததுமே இவங்க டப்புன்னு ஒரு தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவனுங்க பேசுறது இவங்களுக்கு நல்லாவே கேட்குது. என்ன சொல்லிட்டு இருக்கானுங்கன்னா, எப்படியாவது ஹீரோயினையும் அவ கூட இருக்க அந்த பையனையும் பிடிச்சாகணும். பாஸ் செம கோவத்துல இருக்காரு. பாத்துல ஹீரோயினோட பார்ட்னருக்கு என்ன நிலைமை ஆணுச்சுன்னு.
2 நாள் முன்னாடி வரைக்கும் நல்லா சரக்கு அடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தான், இப்போ பாரு என்ன நிலைமைக்கு ஆளாயிட்டான்னு. அதனால ஒழுங்காக வேலையை பாருங்க, எல்லாம் அவனோட நிலைமை தான் உங்களுக்கும் வரும். நம்ம பிஸ்னஸ்ல ஹீரோயினை கொண்டு வந்திருக்கவே கூடாது, அவள் வந்தது தான் மொத தப்பு. அவளை நம்பி பிஸ்னஸ் பண்ணி எங்கே நம்மளை கொண்டாந்து நிறுத்திருக்கா பார்த்தீங்களா, அவளை பிடிச்சி தர்த்தன்னு எடுத்துட்டு போய் பாஸோட காலில் போடணும், எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிங்கடா அப்படின்னு இவனுங்க பேசிட்டு இருக்கானுங்க. இது எல்லாமே ஹீரோயினுக்கு கேட்குது. இப்போ அவங்களோட அந்த பார்ட்னர் விஷயத்தை கேட்டதுமே இவங்களுக்கு ஒரு மாதிரி திக்குன்னு ஆகிடுச்சு. ஏன்னா இவங்க தானே கடைசியாக அந்த ஜாடி எடுத்து அவன் மண்டையிலே அடிச்சு உடச்சிருப்பாங்க. ஹீரோ கிட்ட கூட செக் பண்ண சொல்லியிருப்பாங்களே செத்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ அவன் மயக்கமாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இப்போ இவனுங்க இப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்டதுமே அவன் செத்துட்டான் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்க. இப்போ நேரா ஹீரோ கிட்ட வந்து கேட்குறாங்க, அன்னைக்கு அந்த ஜின்னை நான் ஜாடியை வச்சு அடிச்சேன்ல, அப்போ நீ ஹார்ட் பீட்டு கேட்டதானே சொன்ன, நிஜமா கேட்டுச்சா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்றாரு ஹீரோ. ஆனா ஹீரோயினுக்கு தெரியுது ஹீரோ பச்சையா போய் சொல்றாரு அப்படின்னு. சரி அப்படின்னா சொல்லு, அவனோட ஹார்ட் பீட் எப்படி கேட்டுச்சு, லப் டப்னு கேட்டுச்சா இல்ல டப் டப்னு கேட்டுச்சா சொல்றா அப்படின்னு கேட்க ஹீரோ திருத்தன்னு முழிக்கிறாரு. அச்சச்சோ மாட்டினுமே, இல்ல எனக்கு சரியா ஞாபகம் இல்லை அப்படின்னதும் ஹீரோயின் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ணா, அன்னைக்கு ஏன் என்கிட்ட போய் சொன்ன அப்படின்னு இவங்க வரிசையா இப்ப கேள்வி கேட்டுட்டே போக ஹீரோ சரி அவ்வளவுதான் இவள்கிட்ட உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. ஆமா அன்னைக்கு எனக்கு அவனோட ஹார்ட் பீட் கேட்கல அப்படின்னு சொன்னதும் ஹீரோயின் செம கடுப்பாயிட்டாங்க. அப்போ அன்னைக்கு நடந்தது ஒரு கொலை. ஏன்டா ஒரு கொலையை பார்த்துட்டு எப்படா இப்படி கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்க, உனக்கெல்லாம் எதுவுமே தோணலையா, நீ மனுஷனா முதல்ல, ஏன் இப்படி இருக்க நீ, உனக்கு கொஞ்சமாவது ஃபீலிங்ஸ்னு எதுவும் இருக்கா, உன் கண்ணு முன்னாடி ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு, ஆனா நீ எதுவுமே நடக்காத மாதிரி இது இன்னொரு நாள்னு ரொம்ப ஜாலியா இருக்க, என்ன தாண்டா நீ நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அப்படின்னு கேட்டதும் ஹீரோ, இங்க பாரு எல்லாருமே இங்க சாக போறாங்க தான், அது இன்னைக்கா நாளைக்கான்றது அது அவங்க அவங்கள பொறுத்து இருக்கு, சும்மா சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கா வா போலாம் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயின் கடுப்பாயிட்டாங்க. நீ இப்படிதான் இல்ல இப்படிதான்ல இருப்ப எப்பவும் அப்படின்னு இவங்க கேட்க ஹீரோ என்ன ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்க, நீ தானே அவனை கொலை பண்ண, அப்ப நீ தான் கவலை பண்ணணும், நான் ஏன் கவலை பண்ணணும் அப்படின்னு கேட்டுவிட்டாரு டக்குன்னு. இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. இந்த சீரீஸ்லேயே ரொம்ப சூப்பரான விஷயம் என்னன்னா ஹீரோ அவசரப்பட்டு ஏதாவது பேசிடுவாரு, ஆனா அப்புறம் மனசுக்குள்ள நினைப்பாரு அவசரப்பட்டு சொல்லிட்டாரே அப்படின்ட்டு. அதுதான் சூப்பரா இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் ஹீரோ மனசுல நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா ஹீரோயின் ஹீரோ பார்த்து அப்படின்னா அன்னைக்கு அவனை கொல்லட்டும் நான் விட்டுருக்கணும்ல, நான் எதுவுமே பண்ணிருக்க கூடாது, ரெண்டு பேரும் அடிச்சுட்டு சாகட்டும் நான் விட்டுருக்கணும், எல்லாம் ஏன் தப்பு தாண்டா, ஒன்ன மாதிரி ஒரு ஆளு கூடலாம் இதுக்கப்புறம் என்னால வர முடியாது, போதும்டா சாமி உனக்கு ஒரு பெரிய கும்பிடு அப்படின்ட்டு ஹீரோயின் கிளம்பிட்டாங்க. ஆனா ஹீரோ எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி உன்கிட்ட நான் எதுவும் ஹெல்ப்பே கேட்கலையே, முதல்ல நீயா தான் திரும்ப வந்த, நீயா தான் எல்லாத்தையும் பண்ண, பழிய மட்டும் என் மேல போடுற அப்படின்னு கேட்டதும் அதுக்கப்புறம் ஹீரோயின் எதுவுமே பேசல, ஒரு தம்ஸ் அப் மட்டும் காட்டிட்டு நல்லா இருடா அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஆனா இப்ப அவங்க போனதுக்கு அப்புறமா தான் ஹீரோ நினைக்கிறாரு, எப்படியாவது இவளை விட்டு எஸ்கேப் ஆகிடணும்னு நினைச்சேன், கடைசியா என்னோட பிளான் சக்சஸ் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இங்க நம்ம ஹீரோயினுக்கு கில்ட்டி ஃபீலிங் வந்துடுது. என்னதான் அவன் நமக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் நம்ம பார்ட்னரை நம்ம கையாலே கொலை பண்ணிட்டோமே, இந்த ஹீரோ வேற பொய் சொல்லி இத்தனை நாள் அவன் உயிரோட இருக்கான்னு வேற என்ன நம்ப வச்சிருக்கான், எத்தனை பேர்லாம் என் முதுகுல குத்துவீங்க, யாரை நம்புறதுனே தெரியல தாசனா அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ எப்படியோ பிளான் போட்ட மாதிரி அவளை விட்டு தனியாக வந்தாச்சு. அவ கூட இருக்க வரைக்கும் நான் என்னத்தை விருப்பப்பட்டனோ அதை தவிர்த்து பாக்கி எல்லாமே செஞ்சுட்டேன். இதுக்கப்புறமா அவ கூட இருந்தா என்னோட பிளான் என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாது, இதுதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே ஒரு லேக் ஒன்றத்தை பார்க்குறாரு. அடுத்த செகண்டே ஹீரோ சாகிறதுக்காக ரெடியாக அங்கே போயிட்டு நின்றுட்டு இருக்காரு குதிக்கிறதுக்காக. ஆனால் சாகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்னே ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன், ஹீரோயினை விட்டு பிரிஞ்சு வர்றது ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரி அது இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா சின்ன வயசுலேருந்தே நான் தனியாக தான் இருந்தேன். அதனால எனக்கு தனியாக இருக்குது தனிமையில் இருக்குதுன்றது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த கொஞ்ச நாள் அவ கூட இருந்துட்டு இப்போ திடீர்னு பிரிஞ்சு வந்ததும் என்னால் முன்னாடிலாம் நான் எப்படி தனியாக இருக்கும்போது இருப்பனோ அந்த மாதிரி இருக்கவே முடியல. அது ஏன்னே தெரியல. என்னோட சாவு ஒரு கேள்வியோட தான் முடிய போகுதுன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதுக்கப்புறமா என்னால் தள்ளி போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு குதிச்சிட்டாரு தண்ணிக்குள்ள. அப்படியே இப்போ ஹீரோ கண்ணை மூடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிக்குள்ளே போயிட்டு இருக்காரு அடியில். அப்படியே இப்போ பிஜிஎம்லாம் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இவருக்கு மூச்சு முட்ட ஆரம்பிக்குது. ஆனால் இப்போ திடீர்னு இப்போ அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. சரி, எப்படி அவளுக்கு திடீர்னு அவளோட பார்ட்னரை பற்றி ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா அவள் ஸ்டேஷன்ல அங்கே யாரையோ பார்த்துருக்கா அப்படின்னா இப்போ அவளுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேக வேகமாக ஹீரோவோட சூசைட் பிளானை கேன்சல் பண்ணிட்டு தண்ணிக்கு மேலே வந்துட்டாரு. அதே டைம்ல நம்ம ஹீரோவோட நெய்பர் லேடி இருக்காங்களே, நம்ம ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்ல கூட இருக்காங்களே, ரெண்ட் கொடுக்க வந்திருப்பாங்களே, அந்த லேடியை பார்க்கறதுக்காக ஒரு ஆஃபீஸர் மாதிரி யாரோ வராங்க. யாருங்க நீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களோட பேட்ச் எடுத்து காட்டுறாங்க. ஆக்சுவலாக அவங்க ஒரு இன்வெஸ்டிகேட்டர் போல. இந்த மாதிரி இந்த பொண்ணை தான் நான் இங்கே தேடிட்டு வந்தேன், இவளை கடைசியாக இங்கே தான் பார்த்ததா எனக்கு தகவல் கிடைச்சது, இவளை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. உங்களுக்கு இவளை பற்றி எது தெரிஞ்சாலும் சொல்லுங்க, ஆக்சுவலாக இவளை நான் சீக்கிரமாக பார்த்து அவள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும், அதை சொல்லலைன்னா ஒரு பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே டைம்ல ஹீரோவை காட்டினா அவரே ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே ஹீரோயினை தேடி பார்க்குறாரு. அவகிட்ட நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அவளுக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிருக்கும், ஏன்டா லூசு பையில இப்படி பேசி தொலைச்ச, இப்போ எங்கே போனான்னு வேற தெரியலையே, அவளை கண்டுபிடிக்கிறது வேற ரொம்ப கஷ்டமாச்சு இவ்வளோ பேர் இருக்க இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாரு. ஹீரோயினோட படத்தை வரைஞ்சி தெரு தெருவா நோட்டீஸ்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்காரு. எப்படி வரைஞ்சிருக்காரு பாருங்களேன், சின்ன பிள்ளை மாதிரி. நோட்டீஸ்ல இந்த மாதிரி நான் இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், உன்னோட பொருள் ஒன்று என்கிட்ட இருக்கு, அந்த கிளியை தான் சொல்றாரு, அதை வந்து நீ 6 மணிக்குள்ள வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே நோட்டீஸ் ஒட்டுறாரு. ஆனா நோட்டீஸ் ஒட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏகப்பட்ட இடம் இருக்கு. ஹீரோயின் எங்க வேணாலும் போயிருக்கலாம், சாதாரணமா காணாம போனவனுங்களை கூட ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். தன்னை கண்டே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காணாம போறவனுங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸ் ஆகி போய் உட்காந்துட்டு இருக்காரு ஹீரோ. ஆனா அதே டைம்ல இங்க அந்த கேங்ஸ்டர் இருக்கான்ல ஹீரோயின் பாஸ், அவன் அவன் ஆளுங்களை விட்டு நம்ம ஹீரோ யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கு. இப்ப ஹீரோ பத்தி அவனுங்க எல்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, ஹீரோவை தெரிஞ்சவங்க எல்லாருக்கிட்டையும். ஆனா ஹீரோ தான் INTROVERT ஆச்சே, வீட்டை விட்டு வெளியில கிளம்ப மாட்டாரு, யாருக்கிட்டையுமே பெருசா ரிலேஷன்ஷிப்லாம் இல்லை. அதனால எல்லாருமே அவனை நான் ஹை ஸ்கூல்ல பார்த்தேன், சின்ன வயசுல பார்த்தேன், கடைசியா ஒரு 5-6 வருஷமா பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இந்த விஷயத்த பாஸோட அசிஸ்டன்ட் அந்த அடியாள் வந்து சொல்றான் பாஸ் கிட்ட. அந்த ஆளு டென்ஷன் ஆகுறான், யாரா அவன், எங்கேந்திரா வரானுங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லையா அப்படின்னா அவனை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு இந்த ஆளு பேசிக்கிட்டு இருக்க. ஆனா இப்போ அடுத்த சீன்ல ஹீரோ ஏதோ ஒரு கடையில வந்து உட்காந்துருக்காரு. இந்த மீன் வளர்க்கறதுக்கான பொருட்கள்லாம் விற்பாங்கல்ல, இந்த அக்வாட்டிக் ஷாப்னு சொல்லுவாங்களே, அந்த ஷாப்ல தான் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அங்கே ஒரு ஆள் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட உங்களோட ஹெல்ப் எனக்கு வேணும், ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிட்டா அவளை நீங்க தான் கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆனா அந்த கடைக்காரரு, நீ எதுக்கு வந்தப்ப இங்க, நான் எதுக்கு உனக்கு ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா நீங்க எனக்கு அங்கிள் அங்கிள் அப்படின்னு சொல்றாரு ஹீரோ. ஆக்சுவலா அவர் ஹீரோவோட அங்கிள் போல இருக்கு, நம்ம ஹீரோ அம்மாவோட பிரதர். அப்புறம் அங்கிள் நான் உங்கள்கிட்ட இந்த ஹெல்ப் ஒன்றும் சும்மாலாம் கேட்கல, எங்க அம்மா உங்களுக்கு நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய காசெல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்னும் அவங்களுக்கு நீங்க திருப்பி தர வேண்டியதெல்லாம் இருக்குதானே, அதுக்கு கைமாறா இதை பண்ணுங்க அப்படின்னதும் அவரும் சரி அந்த பொண்ணை பத்தி சொல்லு அப்படின்றாரு. ஹீரோவும் இந்த மாதிரி அவளுக்கு காலில் அடிபட்டிருக்கு, அதனால தாங்கி தாங்கி தான் நடப்பா, கடைசியா ஒரு பிரவுன் கலர் ஜாக்கெட் போட்டிருந்தா, இப்படிதான் இருப்பா அப்படிதான் இருப்பான்னு சொல்லிட்டு ஹீரோ அடையாளம்லாம் சொல்றாரு. முழுசா கேட்கிற வரைக்கும் இந்த ஆளு கம்முன்னு உட்காந்துருந்துட்டு, ஆனா அதுக்கப்புறம் இல்ல இல்ல நீ சொல்றாலாம் நான் கண்டுபிடிச்சு தர முடியாது அப்படின்றாரு. அங்கிளுக்கு என்ன பண்றீங்க, நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு தானே நான் இங்க வந்தேன், உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லும்போது, இங்க பாரு முதல்ல என்ன நீ அங்கிள்னு கூப்பிடுறது நிப்பாட்டு, உன்னோட அம்மா இருந்த வரைக்கும் நீ என்ன அங்கிள்னு கூப்பிட்டு இருந்தீங்கன்னா அது கரெக்டான முறையா இருக்கும், இப்போ உன்னோட அம்மாவே இல்லை, அதுக்கப்புறம் நான் என்னடா உனக்கு அங்கிள், எனக்கு என்ன வேற வேலையா இல்ல, பொண்ணு பின்னாடி சுத்தணுமா நாங்க, ஆனா ஒன்னே உன்னடா உன் அப்பன மாதிரி தான் நீயும் இருக்க, நீ இப்படி யோசிச்சு பாத்தியா, உன் அப்பா ஒரு தரத்துல அவனை கட்டிக்கிட்டு என்னோட தங்கச்சி பாடாப்பட்டா, அதே மாதிரி தானே நீயும் இருக்கிற, அதனால உன்னை தள்ளி விட்டு எப்படியாவது அந்த பொண்ணு ஓடிடலான்னு பாத்துருக்கா, பண்ணிட்டா, அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஹீரோ ஒரு மாதிரி யோசிக்கிறாரு. ஆனா இந்த ஆளு திரும்பி நின்று வேலையை பார்த்துட்டே ஹீரோவோட அப்பா பத்தி திட்டிட்டு இருக்காரு. அவனை கட்டிட்டு என் தங்கச்சி படாத கஷ்டமே இல்லை, கடைசியில் அவன் கட்டின பாவத்துக்கு செத்தும் போயிட்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஹீரோவை திரும்பி பார்த்தா ஆளை காணோம். கடுப்பாய் ஹீரோவே கிளம்பி வந்துட்டாரு. ஆனா மனசுக்குள்ளேயே நான் அந்த ஆளு திட்டினதுக்காக கோவப்படலை, ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் சொன்னது உண்மைதானே, எனக்கு யாரு என்ன நினைக்கிறாங்கன்றதை பத்திலாம் கவலை இல்லை, அதே மாதிரி பாஸ்ட்டை பத்தி இப்ப பேசிட்டு இருக்கிறதுக்கும் டைம் இல்லை, ஹீரோயினுக்கு டேஞ்சர், அவளை நான் எப்படியாவது சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஹீரோயினை தேடி போயிட்டு இருக்க. அதே டைம்ல அந்த இன்வெஸ்டிகேட்டரும் நெய்பர் லேடியும் நம்ம ஹீரோவோட அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள தான் வராங்க. அப்பார்ட்மெண்ட்டே காலியா இருக்கு, உள்ள எதுவும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்டிகேட்டர் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நெய்பர் லேடி பக்கத்துல பாக்குறாங்க, ஏதோ பாக்ஸ் பாக்ஸா அடுக்கி இருக்கு சவத்துக்கு பக்கத்துல. என்னன்னு பார்த்தா ஒரே புக்கா இருக்கு, எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஆத்தரோட பேர்ல தான் இருக்கு, அவர் தான் அதை எழுதியிருக்காரு. என்ன இது எல்லாம் ஒரே ஆத்தர் எழுதின புக்கா வாங்கி படிச்சுட்டு இருந்திருக்கான் இந்த பையன், இவர் யாரு என்னதுன்னு கேட்கும்போது அப்பதான் அந்த இன்வெஸ்டிகேட்டர் சொல்றாங்க, அந்த ஆத்தர் தனக்கு இந்த உலகத்திலேயே இருக்கிறதுக்கு பிடிக்காம பல டைம் சூசைட் அட்டம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா சாகணும்னு நினைக்கிறவர் தனியா சாக மாட்டாரு, எல்லா டைமும் கூடவே ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து சாகணும்னு நினைச்சாரு. ஆனா எல்லா அட்டம்ப்ட்லயும் அவர் கூட சூசைட் பண்ணிக்கிட்ட பொண்ணுங்களாம் செத்து போயிடுவாங்க, இவர் மட்டும் பழச்சிக்குவாரு. ஸோ அவர் தான் அவரு அப்படின்னு சொன்னதுமே இந்த நெய்பர் லேடிக்கு பக்குன்னு ஆகுது. இந்த புக்கே அந்த பையன் படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காக இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது தான் இவங்க பின்னாடி இருக்க ரூம்ல இருந்து ஏதோ ஷேடோ தெரியுது, யாரோ வர்ற மாதிரி. அதை டப்புன்னு இந்த நெய்பர் லேடி பார்த்துட்டு வீல்னு கத்திடுறாங்க. அடுத்த செகண்ட் அந்த கதவை திறந்துட்டு இன்னொருத்தன் வீல்னு கத்திட்டு ஓடி வரான். ஆக்சுவலா இவன் வேற யாருமே கிடையாது, நம்ம ஹீரோவோட கசின் தான். அந்த கான்ட்ராக்ட்ல கூட சைன் பண்ண வைக்க ட்ரை பண்ணியிருப்பானே நம்ம ஹீரோயின் இருக்கும்போது, அவன் தான் இவன். அவனை பார்த்ததுமே இன்வெஸ்டிகேட்டர் யார் ராணி அப்படின்னு கேட்டதும் அவனும் விஷயத்த சொல்றான். ஹீரோவோட கசின் தான் நானு அப்படின்னு சொன்னதும் இந்த இன்வெஸ்டிகேட்டர் நம்ம ஹீரோயினோட போட்டோ எடுத்து முன்னாடி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு இங்க ஹீரோ கூட இருந்ததா எனக்கு தகவல் வந்துச்சு, நீ இந்த பொண்ணை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்டதும் அவனும் ஆமாங்க இந்த பொண்ணை நான் பார்த்திருக்கேன், ஹீரோ கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தா, ஆனா என்ன ஆனான்னு தெரியல. அப்புறம் நீங்க பேசிட்டு இருந்தீங்கல்ல ஒரு புக் ஆத்தரை பத்தி, அந்த புக் ஆத்தரை பத்தி ஹீரோ என்கிட்ட சொல்லியிருக்கான். ஆக்சுவலா ஹீரோ ஓடி போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சான். இங்க பாருங்க, இந்த லெட்டர்ல அந்த ஆத்தரை பத்தி அவன் மென்ஷன் பண்ணியிருக்கான். ஒருவேளை அந்த ஆத்தர் மாதிரியே ஹீரோவும் அந்த பொண்ணு கூட ஓடி போய் எங்கேயாவது ரெண்டு பேரும் சேர்ந்து சூசைட் பண்ணிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லி இவன் கேட்க இந்த இன்வெஸ்டிகேட்டரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க. அதே டைம்ல இப்ப ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க இப்போ ஒரு பேக்கரி பக்கமா வந்துட்டு இருக்காங்க. அங்க பேக்கரியில உள்ள பன்னோட ஸ்மெல் எல்லாம் வந்ததுமே அப்படியே அவங்களுக்கு வயித்தை கிள்ள ஆரம்பிச்சிருது. செமையா பசிக்குது, காசு வேற இவங்களுக்கு எமர்ஜென்சிக்கு தான் இருக்கு, அதையும் செலவு பண்ண முடியாது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க பேக்கரியில இருக்க பண்ணெல்லாம் கிளாஸுக்கு பின்னாலேருந்து இவங்கள்ட்ட பேசுற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு பாக்குறாங்க. வா எங்களை வந்து சாப்பிடு, உன்கிட்ட இருக்க காசை செலவு பண்ணு, கொஞ்சம் தான், கொஞ்சோண்டு செலவு பண்ணா ஒன்றும் ஆயிராது, ரெண்டே ரெண்டு வாய் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அதுங்கெல்லாம் பேசிட்டு இருக்குதுங்க. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே எதையாவது எடுத்து கண்ணாடியை ஒரே உடையா வச்சு பன் எல்லாத்தையும் சாப்பிட்டுலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனா மனசாட்சி இடம் கொடுக்கல. சரி என்ன பண்றதுன்னு சுத்தி பார்க்கும்போது அங்க ஒரு இடத்துல சாம்பிளுக்காக வச்சிருப்பாங்க பண்ணெல்லாம். இப்ப அதை எடுத்து ஹீரோயின் லபக்கு லபக்குன்னு வாய்க்குள்ள போட ஆரம்பிக்கிறாங்க. கவுண்ட்லெஸ்ஸா போயிட்டு இருக்கு. இப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டு கடைசியா கையிலையும் கொஞ்சம் நிரப்பிட்டு திரும்பி பார்த்தா அந்த பேக்கரியோட ஓனர் வந்து நிப்பாரான். மேடம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டதுமே ஹீரோயின் திருத்துன்னு முழிக்கிறாங்க. அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா இப்ப கட் பண்ணாங்க. பேக்கரியிலேயே உட்காந்து ஹீரோயின் பன் எடுத்து வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த பேக்கரி ஓனர் தான் நம்ம ஹீரோயினுக்கு பசிக்குதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணெல்லாம் கொடுத்துருக்காரு சாப்பிட. எப்படிமா இருக்கு பன்னு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு ஹீரோயின் வரிசையா பன் எடுத்து வாயில வச்சு அமுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் அவங்களுக்கு ஒரு டவுட்டு, ஏங்க என்னை துரத்தி விடாம எதுக்கு இப்படி உட்கார வச்சு சாப்பாடு போடுறீங்க அப்படின்னும் போது, அது ஒன்றும் இல்லம்மா, என் கடையை நான் இதோட மூட போறேன், கடைசி நேரத்துலயும் என் பண்ணை பிடிச்சி போய் ஒருத்தவங்க கடைக்கு வந்து இப்படி சாப்பிட்றாங்கல்ல, அது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு, அதனாலதான் அப்படின்னு சொன்னதுமே இவங்களுக்கு ஷாக் ஆகுது. என்ன சொல்றீங்க, கடையை மூட போறீங்களா, உங்க பண்ணெல்லாம் எவ்வளவு டேஸ்டா இருக்கு, ஏன் கடையை மூடுறீங்க அப்படின்னு கேட்க, அது என்னமா சொல்றது, எதுவுமே கடைசி வரைக்கும் நிலைக்காது இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்ல இவங்களுக்கு டக்குன்னு ஹீரோவோட ஞாபகம் வந்துருது. ஏன்னா அங்கே ட்ரெயின் ஸ்டேஷன்ல ஹீரோவும் இப்படி தானே சொல்லியிருப்பாரு, கடைசி வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் ஒரு நாள் சாக தான் போறாங்கன்னு. அதை தான் யோசிச்சு பாக்குறாங்க. நான் ஹீரோவை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ அந்த பேக்கரி ஓனர் கொஞ்சம் பண்ண எல்லாத்தையுமே பையில கட்டி கொண்டு வந்து ஹீரோயின்ட்ட கொடுக்குறாரு. நீ போகும்போது உனக்கு பசிச்சதுன்னா நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இன்னும் டச் ஆகிருது. இதெல்லாம் எனக்கா, ரொம்ப thanks, நீங்க ரொம்ப நல்லவர், உங்களை பார்க்கும்போது எனக்கு இன்னொருத்தர் ஞாபகத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ தான் சொல்றாங்க. எல்லா டைமும் ஹீரோயின் ஏதாவது பிரச்சனையில மாட்டும் போதெல்லாம் ஹீரோவும் கூட இருந்திருப்பாரு, காப்பாத்திருப்பார்ல. எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்ததுதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. நம்மளை சுத்தி இந்த உலகத்துல நல்லவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க, ஆனா நம்ம தான் அது தெரியாம இங்கே ஃப்ராடுத்தனம் கெட்டது பண்ணாதான் நம்மளால் வாழ முடியும்னு நினச்சிட்டு இருந்திருக்கோம். நானும் மற்றவங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஒரு கெட்டவளாக தான் இருந்திருக்கேன். ஆனால் என்னை சுற்றி இந்த மாதிரி நல்லவங்களாம் இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு தோணுது. நான் எல்லாத்தையும் திருத்தணும்னு நினைக்கிறேன், ஏதாவது நான் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தன் வேகு வேகுன்னு வந்து அந்த பேக்கரி ஓனர் அவர்கிட்ட வந்து யோ காசடியா அப்படின்றான். என்னன்னு பார்த்தா ஆக்சுவலாக அந்த பேக்கரி ஓனர் இவர்கிட்ட ஒரு 5000 யுவான் கிட்ட காசு வாங்கியிருப்பாரு கடனா போல. இப்போ காசை கொடு அப்படின்னு கேட்கும்போது அவர் என்கிட்ட எதுவும் இல்லப்பா, வியாபாரமும் ஓடலை, என்கிட்ட இதான் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு கொடுக்குறாரு. ஆனால் அவன் இல்லை இல்லை முழு காசை கொடுத்தாதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ஹீரோயின் பாக்குறாங்க, நான் நல்லவளாகலான்னு நினைக்கும் போது தான் இந்த மாதிரி நாதாரிங்கெல்லாம் வருதுங்க. இருந்தாலும் எனக்கு இந்த பெரியவர் நல்லது பண்ணியிருக்காரு, அவருக்கு நான் திருப்பி பண்ணணும், இது எனக்கும் ஒரு நல்ல சான்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்கவன்ட்ட போயிட்டு பாஸ் பாஸ் வயலன்ஸ்லாம் எதுக்கு, உங்களுக்கு என்ன இப்போ காசு தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவங்கள்ட்ட எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சிருந்திருப்பாங்கல்ல, அதை எல்லாத்தையும் எடுத்து இந்த கடன் கொடுத்தவன்ட்ட கொடுக்குறாங்க. ஆனால் அவன் காசு இருக்கிறத பார்த்ததுமே இதெல்லாம் எனக்கு பத்தாது, மிச்சத்தை கொடுத்தாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் பாக்குறாங்க. தாராளமாக கொடுத்துடலாமே, மிச்சம் சொச்சம் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பேப்பர் எடுத்து அதில் ஒரு அட்ரஸ் எழுதுறாங்க. இப்போ அதை அவன்கிட்ட கொடுத்து இது ஆக்சுவலாக என்னோட பாஸோட அட்ரஸ், அவர்கிட்ட நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் ஒரு மாதம் சம்பளம் பாக்கி அவர் எனக்கு தரணும், நீ அவர்கிட்ட போயிட்டு என் பேரை சொன்னீன்னா என்ன கொடுக்கணுமோ கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல அவனும் சரி ஓகே அப்படின்ட்டு போயிட்டான். இப்போ ஹீரோயின் அந்த பேக்கரி ஓனரை பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இனிமே அவன் உங்ககிட்ட திரும்ப வந்து பிரச்சனை பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது நீ என்னமா பட்டுன்னு அவன்கிட்ட காசு தூக்கி கொடுத்துட்ட, இப்போ உங்ககிட்ட திருப்பி கொடுக்கறது கூட என்கிட்ட காசு இல்லையம்மா அப்படின்னும் போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட இருந்து எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்து அந்த பிரெட்டை காட்டுறாங்க. ரொம்ப thanks, நீங்கள் எனக்கு பண்ணதை நான் கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோவை தேடிட்டு தான் வராங்க. ஆனால் ஒரு மாதிரி உங்களுக்கு கடுப்பாகுது, இப்போ பணமும் இல்லை ஹீரோவும் இல்லை, இப்படி வாழ்க்கையில் முக்கியமான எல்லாத்தையும் தொலைச்சிட்டு லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணுவியாடி அப்படின்னு அவங்க அவங்களே திட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு பையன் வேகமாக ஓடி வந்து ஹீரோயின் மேலே இடிச்சிட்டான். அவன் கையில் வச்சிருந்ததெல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஹீரோயின் தான் அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அப்பதான் ஒரு நோட்டீஸை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அது வேற எந்த நோட்டீஸும் கிடையாது, ஹீரோ அடிச்சு ஒட்டியிருப்பார்ல ஹீரோயினை காணோன்னு, அந்த நோட்டீஸ் தான் அது. அதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு போன சந்தோஷம் எல்லாம் நம்பிக்கையெல்லாம் திரும்பி வந்துருச்சு. அப்படியே சிரிச்சுக்கிட்டே இப்போ ஹீரோவை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஓடிட்டு இருக்காங்க. அவங்களோட வாய்ஸ் ஓவர்லாம் கேட்குது. இது ஏதோ எனக்கு கடவுளே இறங்கி வந்து கொடுத்த இன்னொரு வாய்ப்பு மாதிரி இருக்கு. இப்போதான் எனக்கு கர்மா மேல நம்பிக்கையே வந்திருக்கு. நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், இனிமே நான் நல்லது மட்டும் தான் பண்ணுவேன், ஹீரோ மாதிரி ஒரு நல்லவனா தான் இருப்பேன், இதுக்கப்புறம் அவனை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன், அவனை இதுக்கப்புறம் நான் இன்னைக்கு மாதிரி தொலைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஹீரோ சொல்லி அந்த இடத்துக்கு தான் வராங்க. ஆக்சுவலாக ஹீரோ 6 மணி வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவேன்னு அந்த நோட்டீஸ்ல போட்டிருந்தாரு. ஆனால் அவங்க வர்றதுக்கே லேட் ஆகிருது. இப்போ அங்கே வந்து பார்க்குறாங்க, ஹீரோவை காணோம். அதை பார்த்ததும் இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகிருது. நான் மட்டும் முன்னாடியே நல்லவளா இருந்திருந்தேன்னா இந்த நிலைமையில இருந்திருக்க மாட்டேன்ல, எப்போ பார்த்தாலும் இப்படி தப்பு தப்பாவே தான் எதுவும் பண்ணிட்டு இருப்பியாடி, ஒரு டைம் கூட உன் வாழ்க்கையில நீ எதுவும் ரைட்டா பண்ணவே மாட்டல அப்படின்னு அவங்கள அவங்களே திட்டிக்கிட்டு இப்போ அந்த சபையில் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ சடனா சைட்ல யாரும் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. யாருன்னு திரும்பி பாக்குறாங்க, நம்ம ஹீரோ. சொல்லவே தேவையில்ல, அவரை பார்த்ததுமே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே ஓடி போயிட்டு டப்புன்னு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க அவரை. ஏன்டா லூசு பையில இப்படிதான் தொலைஞ்சு போவியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அவரை. ஏம்மா தொலைஞ்சு போனது நீனு, நான் கிடையாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு நான் போனா என்ன அப்படியே நீ விட்டுருவியா, இல்ல என்னை மன்னிச்சிரு, நான் உன்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, நீ என்னை காப்பாத்துறதுக்காக தான் அவனை அடிச்ச, ஆனால் அதை நான் நினைக்காம உன்கிட்ட அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் இல்லை இல்லை நான் தான் ஆக்சுவலாக உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா எனக்காக நீ நிறையா பண்ணியிருக்க, அதை புரிஞ்சுக்காம நான் தான் இப்படி உன்கிட்ட கோவப்பட்டுட்டேன், சாரி அப்படின்னு சொல்ல, ஏன்னா எனக்காக நீ நிறையா பண்ணியிருக்க, நான் தான் அதை புரிஞ்சுக்காம இப்படி உன்கிட்ட கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சரி விடு, நடந்து நடந்துருச்சு. ஹீரோயினும் சரி சரி, ஆனால் இப்போ உன்னை முக்கியமாக நான் தேடி கண்டுபிடிச்சி வந்ததுக்கான காரணமே நீ ஒட்டியிருந்த நோட்டீஸ் தான். என்னடா படம் வரைஞ்சி வச்சிருக்கிற, இவ்வளோ கேவலமாக இருக்குது, இந்த மாதிரியாடா நான் இருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க ஹீரோயின். ஹீரோவும் அந்த நோட்டீஸ் எடுத்து ஹீரோயின் மூஞ்சிக்கிட்ட வச்சு பார்த்துட்டு ஆமாம் அப்படியே தானே இருக்க, சொல்ல போனால் நான் உன்னை நோட்டீஸில் கொஞ்சம் அழகாகவே வரைஞ்சிருக்கிறேன் கலர்லாம் அடிச்சு அப்படின்னு சொன்னது ஹீரோயின் டென்ஷன் ஆகுறாங்க. போடா விளங்காதவனே, சரிவா இதுக்கப்புறமும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், என்னோட பாட்டி வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ஆனால் என்கிட்ட இருந்த எமர்ஜென்சி ஃபண்ட் எல்லாத்தையுமே செலவு பண்ணி இந்த காஸ்ட்லியான பிரெட்டை உனக்காக நான் வாங்கிட்டேன். இப்போ நம்மள்ட்ட காசு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அதான் நம்மள்ட்ட பன் இருக்குல்ல, அப்புறம் என்ன வா என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி சம்மந்தமே இல்லாமல் ஹீரோவோட அங்கிள் கடையை தான் காட்டுறாங்க. அவர் அவரோட பிக்கப் ட்ரக்கில் ஏதோ பொருள்லாம் ஏற்றிட்டு வந்திருப்பார் போல இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து அவர் கடைக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. இப்போ ட்ரக்ல இருந்து பொருள் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இப்போ திருப்பி வந்து வெளியில பார்த்தா ட்ரக்கை காணோம். ஆக்சுவலாக இது நம்ம ஹீரோவோட வேலை தான். அப்படியே இப்போ ஹீரோவோட வாய்ஸ் ஓவர் தான் கேட்குது. என் அம்மா கிட்ட இவ்வளோ காசு வாங்கினில, அதுக்கு பதிலாக இந்த ட்ரக்கை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே சீனு கட் ஆகுது. அந்த கேங்ஸ்டரை தான் காட்டுறாங்க நம்ம ஹீரோயினோட பாஸை. அவனே செம டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்கான். ஹீரோயினை பிடிக்க முடியல, அவன் பெட்டா வளர்த்த அந்த கிளியை காணன்ட்டு. அவன்கிட்ட நம்ம ஹீரோயின் அட்ரஸை கொடுத்து ஒரு ஆள் அனுப்பி விட்டுருப்பாங்கல்ல, அவன் வந்து யோ உன்கிட்ட ஒரு பொண்ணு ஒருத்தி வேலை பார்த்தாலாமே, அவளுக்கு நீ இன்னும் ஒரு மாசம் சம்பளம் பாக்கி தரணும் போலயே, அவள் எனக்கு காசு தரணும், அதனால அந்த சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துரு, காசை கொடுத்தினா நான் கிளம்பிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்ல அப்படியே ஹீரோயின் கொடுத்த அந்த பேப்பரை அந்த ஆள்கிட்ட கொடுக்க அவன் அதை பிரித்து படிச்சு பார்த்துட்டு உனக்கு அவ எவ்வளோ தரணும் அப்படின்னு கேட்குறான். 2000 சீக்கிரமா குடியா, நான் போகணும், பல வேலை கிடக்குது அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கான். பாஸும் அவன் அடியாள்கிட்ட சரிப்பா கொடுத்துரு, அவனுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போக, அதான் அவங்க பாஸே சொல்லிட்டார்ல, கொடுங்கடா சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் நின்றுட்டு இருக்க அடுத்த செகண்டே ஒரு 4 பேர் வந்து அவன் மண்டையிலே ஒரே அடி டங்குன்னு கேட்குது. அப்படியே இந்த எபிசோட முடியுது.